நான் வசனத்துல பார்க்கலாம். ஒன்னாவது கொரிந்தியர் 3வது அதிகாரம் 1-2 வருஷம் வாசிங்க.
மேலும் சகோதரரே,
மேலும் சகோதரரே, நான் உங்களை
நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல்,
பேசக்கூடாமல்
மாம்சத்துக்குரியவர்கள் என்றும்
மாம்சக்குரியவன் என்றும்
கிறிஸ்துவுக்குள்ள குழந்தைகள் என்றும்
கிறிஸ்துக்குள்ளே குழந்தைகள் என்று
எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
எண்ணி பேச வேண்டிய ஆயிற்றது. இங்க அப்போ பவுலு கொரிந்தி சபையில் இருக்கிற விசுவாசிங்களுக்கு எழுதிட்டு இப்படி சொல்றாரு. நீங்கள் மடி வாசிங்கம்மா.
மேலும் சகோதரரே,
மேலும் சகோதரர்ல
நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி
நீங்கள் ஆவி கூறுவென்று எண்ணி
உங்களுடனே பேசக்கூடாமல்
உங்ககிட்ட என்ன பண்ணல, பேச கூடாமல். நீங்க யாரு யாருன்னு நீங்க என்ன எப்படி இருக்கிறீங்க?
மாம்சத்துக்குரியவர்கள்
மாம்ச கூறியவங்க இருக்கிறீங்க, மாம்ச சம்பந்தங்களா இருக்கிறீங்க. அர்த்தம் புரிஞ்சா? மாம்ச சம்பந்தம் இருக்கிறீங்க కాబట్టి பேசுங்க. என்ன చదువు படிச்சுங்க.
கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும்
கிறிஸ்துக்குள் எப்படி இருக்கிறீங்க நீங்க? குழந்தைங்களா இருக்கிறீங்க కాబట్టి குழந்தைங்க கிட்ட பேச வேண்டிய விதமா வந்து உங்ககிட்ட பேசுறாங்கிறாரு. இந்த கொரிந்தி சபைக்காரர் எப்படி இருக்கிறாங்க? என்ன குழந்தைங்களா இருக்கிறாங்களாமா. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் கூட புரியல. ஒரு துக்ககரமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கொரிந்தி சபைங்கிறது சின்ன சபை கிடையாது, பெரிய சபை ஒண்ணு, நம்பர் 1. ரெண்டாவது, இந்த சபையில பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்றவங்க இருக்கிறாங்க, வரத்தினால் நிரப்பப்பட்டவங்க இருக்கிறாங்க, எல்லா ஞானம் கர்த்தரை பத்தி எல்லாம் அறிஞ்சவங்க கூட இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, ஒன்னாவது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும்
நீங்கள் சரி, எல்லா உபதேசத்தில்
எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும்
எல்லா அறிவிலும் மெல்ல எல்லாவற்றிலும்
சம்பூர்ணமுள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால்
சம்பூர்ணம் உள்ளவர்கள் பட்டு இருக்கிறீங்களா?
அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
இங்க கொரிந்தி சபை பார்க்கும்போது, கொரிந்தி சபைக்குள்ள இங்க தெலுங்குல ஒரு வசனம் வாசிக்கிற பாருங்க, 5லிருந்து. క్రీస్తును గూర్చి సాక్ష్యము మీలో స్థిరపడినందున ఆయన యందు మీరు ప్రతి విషయములోను, అనగా సమస్త ఉపదేశములోను సమస్త జ్ఞానములోను ఐశ్వర్యవంతులైతిరి గనుక ఏ కృపావరమునందు లోపము లేక మీరు మన ప్రభువైన యేసుక్రీస్తు ప్రత్యక్షత కొరకు ఎదురు చూచుచున్నారు. இந்த சபையில பார்க்கும்போது இந்த சபையில என்ன நல்ல சாட்சியம் இருக்குது, நம்பர் 1. ரெண்டாவது என்ன இருக்குது? உபதேசம் எல்லாம் கூட அவங்களுக்கு என்ன இருக்குது? தெரிஞ்சிருக்குது. ரெண்டாவது. மூணாவது என்னவாமா? எல்லாத்துலும் ஐஸ்வர்யவந்துలు ஆயிட்டாங்களா அப்படின்னா அதுல நல்லா பெருகி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கிருபாவரங்கள், ஆவிக்குரிய வரங்களும் கூட இருக்குது. அதனால ஆவிக்குரிய வரங்களை பத்தி தாஸ் எழுதியிருக்கிறார் பவுல் இதுல. புரியுதாங்க? வரங்களும் கூட இருக்குது. அதே மாதிரி இயேசுக்கு வருகைக்காக கூட என்ன பண்றாங்க? எதிர்பார்க்கறாங்க. இப்படி நல்ல நல்ல காரியங்கள் அவங்களுக்குள்ள இருந்தாங்க கூட பவுல் அவங்க பத்தி என்ன சொல்றாரு? நீங்க எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்களா இருக்கிறீங்க. இன்னைக்கு நாளைக்கு கிருபாவரம் பெற்றவங்க, வசனம் சொல்றவங்க, ஊழியக்காரங்க கூட ஆவிக்குரிய வாழ்க்கை பார்க்கும்போது குழந்தைங்க மாதிரி இருக்கிறாங்க. ஊழியம் பண்றாங்க, கிருபாவரம் வரங்கள் இருக்குது, வசனம் சொல்றாங்க, எல்லாம் இருக்குது. வேணா அவங்க ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்குது? குழந்தைங்களா இருக்குது. அர்த்தம் புரிந்தா? வரங்கள் வேற, இதெல்லாம் வேற. வேணா தனிப்பட்ட வாழ்க்கையோட என்ன எதுக்குதால என்ன சொல்லுவாங்க? வளர்ப்புங்கிறது அது பர்சனல் அப்படின்னா தனிப்பட்ட மாதிரி. அர்த்தம் புரிஞ்சா? உதாரணத்துக்கு நான் உபதேசம் சொல்லலாம், எத்தனோ வசனம் சொல்றேன், நல்லதுதான். வேணும் உண்மையா என்னோட அசலான வாழ்க்கைக்குள்ள வரும்போது எம்பளுக்குள்ள சரீர சம்பந்தமான சுபாவங்கள் இருந்தா நான் என்ன வரேன்? நான் இன்னும் வளர்ந்த மாதிரி கிடையாது. எங்க அத்புதம் பண்ற வரம் இருக்கலாம். வேணா என்னோட ஆலோசனை எப்படி இருக்குது?
சரீர சம்பந்தமான இருக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, யாரைத்தே சரீர சம்பந்தமான ஆலோசனையோடு நடக்கிறாங்களோ இவங்க எல்லாம் கூட யாரு ஆவிக்குரிய வாழ்க்கையில குழந்தைங்க தான். உதாரணத்துக்கு நான் இவ்வளவு வச்சனம் சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைச்சுங்க. என்ன நாளைக்கு அது இல்லையே, இது இல்லையே, நாளைக்கு இங்கே எப்படி போகிறது, சாப்பாடு இல்லையே, தனி இல்லையே, வீடு இல்லையே, காடு இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, எப்படின்னு சிந்தையோட இருந்து நினைச்சுக்க. நான் யாரு? நான் யாரு? ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன இருக்கிற? இன்னும் வளரல. விசுவாசம் என்ன வளரல. வச்சனம் என்ன சொல்லுது? எப்ப நேற்று படிச்சுக்கல, நைதி ராஜ்யத்தை என்ன பண்ணுங்க, தேடுங்க, அவர் கொடுப்பாருன்னு வச்சனம் சொன்னா அந்த வச்சனம் மேல என்ன இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை. இன்னும் சிந்தையோடு இருக்கிற சரீரத்தை சிந்திக்கிற, என்ன சாப்பிடணும், என்ன தரித்து கொள்ளணும், அது என்ன வேணும், அது வேணும், இது வேணும்னு நான் சிந்திச்சு கொண்டு இருந்தாக்க நான் யாரு ஆவிக்குரிய வாழ்க்கையில? உதாரணத்துக்கு நீ பெரிய பாஸ்டர்னு நினைக்கலாம். ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன எல்லாம் அவங்க எதை பத்தி ஆலோசனை உங்களுக்கெல்லாம்? என்ன சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், அது சம்பாதிக்கணும், வீடு சம்பாதிக்கணும், ஆசை சம்பாதிக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும். லேக்கட்டி நாளைக்கு பத்தி அவங்களுக்கு என்ன இருக்குது சிந்தை இருந்துச்சுன்னா, நீ உலகத்தை பார்க்குற நீ பெரிய பாஸ்டரா இருக்கலாம், ஊழியக்காரா இருக்கலாம். நீ யாரு? யாரு? கர்த்தர் வாழ்க்கை, கர்த்தரோட பார்வையில் நீ யாரு? குழந்தைதான், பார்க்கும் நிலைமை தான். அதே மாதிரி நீ இந்த வச்சனம் கேட்டுக்கொண்டு நீயும் கூட நாளைக்கு பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தா, சரீரத்தை பத்தி, சரீர சம்பந்தமான இச்சைகள், ஆலோசனைகள், ஆசையோட நீ வாழ்ந்து கொண்டிருந்தா நீ யாரு? உனக்கு உபதேசமெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், வரங்கள் இருக்கலாம், நீ ஊழியம் பண்ணலாம், என்ன வேலை பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரலாம், எல்லாம் பண்ணலாம். வேணா நாளைக்கு பத்தி கவலை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, இல்லை சரீரத்தை பத்தி உங்க மனசு இருந்துச்சுன்னா, நீ யார் தெரியுமா? என்ன நீ குழந்தைதா. அதனால்தான் வச்சனம், ஆழமான வச்சனம் உனக்கு என்ன ஆகுறதில்ல, தெரியாது. சொன்னா கூட புரியாது. அர்த்தமாச்சா? சொன்னா கூட உனக்கு என்ன ஆகுது? புரியாது. காரணம் என்ன? மனசெல்லாம் எது மேல இருக்குது? சரீரத்து மேல இருக்குது, உலகத்து மேல இருக்குது. அது வந்து விசுவாசத்துல என்ன இல்லை, நீ கர்த்தர் மேல இல்லை நம்பிக்கை இல்லை. உன் மண் கண்கள் என்ன பண்ணல, சரீரம் திறக்கப்படல, உன் மனசா கிளியரா இல்ல. அதனால பவுலு கொரிந்து சபைக்குள்ள என்ன பேசுறது தெரியாது? உன் கூட எப்படி பேசுறேன் நான்? மாம்ச என்ன படிங்க, வாசிங்க அதையே. 3:1 3:1.
மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்திற்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும்.
ஆ ம் ஆ ஆ நீங்க யாரு? மாம்சக்குரியவங்க. நீங்க எப்ப இது பத்தி ஆலோசனை பண்றீங்க? மாம்சத்தை பத்தி ஆலோசனை பண்றீங்க. இந்த சரீரத்துக்கு எது தேவையோ அது பத்தி என்ன பண்ணிருக்கிறீங்க? யோசனை பண்ணிட்டு இருக்கிற காப்பாட்டு நீங்க யாரு? நீங்கள் யாரு? குழந்தைங்க தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில. உங்களுக்குள்ள இங்க உட்கார்ந்து உங்களுக்குள்ள இப்ப ஏற்பட்ட இது இருந்துச்சுனாங்க நீங்க யாரு? குழந்தைங்க தான். அதனால உங்க ஜெபத்து மேல உங்களுக்கு என்ன இல்லை? நீங்க பண்ண ஜெபத்து மேல என்ன இல்லைம்மா? நம்பிக்கை இல்லை. அதனால நம்ம என்ன பண்றோம்? பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர் அது பண்ணுங்க, இது பண்ணுங்க. பிரதி இதுக்கு என்ன பண்ணணும்? இன்னொருத்தர் மேல அந்த குழந்தை பிரதி இதுக்கு எப்படி அழுவுதோ அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம்? நம்ம எது வந்தாலும் யார்கிட்ட ஓடணும்? நான் பாஸ்டர் கிட்ட போகிறது தப்புன்னு சொல்லல. வேணா யார் மேல ஆதாரப்படுறோம்? யார் மேல ஆதாரப்படுறோம்? இன்னொருத்தர் மேல ஆதாரம். எத்தனை வருஷத்துக்கு ஆதாரப்படுமோ? நீ ரட்சிப்பட்டு அர்த்தம் பண்ணிச்சா எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் நீ யார் மேல டைரக்டா கர்த்தர் மேல நம்பிக்கை உனக்கு இல்ல. யாரோ ஜெபம் பண்ணாதான் கேட்பார். எதுக்கு பாருங்க, உதாரணத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ எனக்கு நான் யாரு? ஒரு வாரசனா பிறந்திருக்கிறேன் இல்லையா? நான் ஸ்பெஷலா? நான் ஏதாச்சும் பாஸ்டர் ஏதாவது ஸ்பெஷலா? நானும் ஏசு ரத்தம் மேல கலவப்பட்டேன், அதே ரத்தம் மேல நீயும் கூட கலவப்பட்டேன். நீ அவர் மகனா இருக்கிறதுக்கோசரம் எனக்கு பிறந்திருக்கிற, நான் அவர் மகனுக்காக பிறந்திருக்கிறேன். புரிஞ்சா? இப்போ நானு கடவுள் என்ன கூப்பிடுறேன்? பிதான்னு கூப்பிடுறேன். தகப்பனேன்னு என்ன பண்றேன்? நம்ம கூப்பிடுறேன். நீங்க கூட என்ன கூப்பிடுறீங்க? மாதிரி எம்பர் ஜெபம் கேட்கும் போது உங்க ஜெபம் கர்த்தர் கேட்க மாட்டாரா? உதாரணத்துக்கு வீட்டில் 2-3 பேர் இருந்திருப்பீங்க, அண்ணன்மாருங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாம் இருப்பீங்க, இருப்பீங்கள? இந்த மாதிரி நம்ம எல்லாம் கூட. இப்போ உங்க அப்பங்கிட்ட ஏதாச்சும் போய் கேட்கறதுக்கு போகணும்னா நீ போய் அக்கா கிட்டயோ தங்கச்சிக்கிட்ட வா அப்பங்கிட்ட சொல்லுன்னு அப்பங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லி போய் தங்கச்சி போய் சொல்லுமா? டைரக்ட் ஓடுவீங்களா?
நேரா போய் அப்பாவே கேட்கலாம்.
இந்த மாதிரி ஏசப்பா கிட்ட கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஏன் தைரியம் இல்லை? சின்ன பிரச்சனை வந்தாலும் சின்ன கஷ்டம் வந்தாலும் சின்ன நோவு வந்தாலும் நம்ம யாருக்கிட்ட ஓடுறோம்? பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, ஐயா ஜெபம் பண்ணுங்க, அவங்க ஜெபம் பண்ணுங்க, இவன் ஜெபம் பண்ணுங்க. ஏன் உங்க ஜெபம் கர்த்தர் கேட்க மாட்டாரா?
கேட்பாரு.
மடியே கொஞ்சம் பக்கம் பாஸ்டர் இன்னைக்கு இல்லைன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ. பாஸ்டர் இன்னைக்கு சர்ச்சுக்கு வரமாட்டார், இருக்க மாட்டார், வேற பக்கம் போயிட்டாருனாக்கா சர்ச்சுக்கு வரமாட்டாங்க கொஞ்சம் பேர். எதனால இன்னைக்கு யாரும் இல்லை?
பாஸ்டர் இன்னைக்கு வரல.
కాబట్టి இன்னைக்கு நாம் அவசர வேலை போறதில்ல. அப்படின்னாக்க உனக்கு கடவுள் யாரு?
ஏசப்பா.
எந்தக்குமா பாஸ்டர் தான் கடவுள் இந்த காலத்துல.
இல்ல.
இன்னைக்கு நம்ம பேர்த்துக்கு யாரு கடவுள்? இன்னைக்கு நம்ம சபையில நம்ம பேர்த்துக்கிட்ட என்ன சொல்லுறீங்களா? புரியுதா நான் சொல்றது? நம்ம பேர்த்துக்கு யாரு கடவுள்? அவங்களுக்கு பாஸ்டர் தான் கடவுள். புரிஞ்சா? கர்த்தர் பார்த்து என்ன பண்ற தெரியுமா? எவ்வளவு வேதனைப்படுற. என்ன நான் என்ன நீ எப்படி இருக்கிற? குழந்தை மாதிரி இருக்கிற. நீ எப்படி நடக்கணும் உனக்கு தெரியுமா நிக்குது. நீ எப்படி நடக்கணுமோ தெரியுமா நிக்குது. குழந்தை மாதிரி என்ன எல்லாரும் யார் தூக்கணும் சொல்லணும். குழந்தைங்களை எப்படி தூக்குவோமோ, தாய் எப்ப தூக்கி வச்சுட்டு இருக்குமோ அது மாதிரி எல்லாம் எப்பவுமே என்ன பண்ணணும்? யார் தூக்கி வைக்கணுமா? எப்ப பாஸ்டர் மீனுக்கான் இருக்கணும். எல்லாத்துக்கும் பாஸ்டர் தான். புரியுது? நான் புரியுத சொல்றது எல்லாமே? எப்ப எந்த சிந்தைங்க?
பாஸ்டர்
எந்த சிந்தைங்க? இல்லாட்டி இந்த இன்னொருத்தருக்கு இந்த சேர் பாஸ் பார்த்தாட்டி நம்ம என்ன பண்றோம்? ஓ, அவங்க பெரிய பாஸ், இவங்க பாஸ் பாஸ் என்ன பண்ணுவோம்? அவங்களுக்கு லெட்டர் எழுதுவோம். கர்த்தர், நீ கர்த்தரோட பிள்ளையா ஒரு வீட்டுல பிறந்திருக்கிற, நீ கர்த்தரோட புள்ள, உனக்கு தகப்பு இருக்கிறாரு. நீ யார் மேல ஆதாரப்படணும்? கர்த்தர் மேல ஆதாரப்படணும். அதான் ஊழிக்காரர் வேலைன்னா கர்த்தரை காமிக்கிற வேலை அவங்களது. உங்களை எங்க நடத்துறது? எங்கிட்ட நடத்திக்கிறது இல்ல, யாருக்கு நடத்துறது? கர்த்தர்கிட்ட நடத்தி வைக்கிற வேலை இல்லை. கர்த்தர்கிட்ட உங்களை சேர்த்துற வேலை எங்களது. அர்த்தம் பண்ணிச்சா? இன்னைக்கு அநேகர் பேரு கிரைஸ்தவன்னு சொல்லிக்கிட்டு, நான் கடவுள் பிள்ளைங்க நினைச்சுக்கிட்டு நம்பிக்கிட்டு என்ன பண்றாங்க? கர்த்தர் மேல விசுவாசம் கிடையாது அவங்களுக்கு. யார் மேல விசுவாசம் இல்ல? கர்த்தர் கூட யார் மேல விசுவாசம்? பாஸ்டர் மேல விசுவாசம். எங்க பாஸ்டர் பிரார்த்தனை பண்ண நல்லா நடக்கும், நீ பண்ண நடக்காதா?
நடக்கும்.
எந்தக்கு நடக்கிறது இல்லைன்னா உனக்கு கர்த்தருக்கு என்ன இல்ல, சரியான சம்பந்தம் இல்ல. நீ என்ன பண்ற? உங்களுடைய இஷ்ட பிரகாரம் நடக்கும்னு நினைக்கிற, உங்களுடைய இஷ்ட பிரகாரம் வாழணும்னு நினைக்கிற, உங்களுடைய இச்சைகள் பிரகாரம் என்ன பண்ற வாழ நினைக்கிற. కాబట్టి உனக்கு கர்த்தர் பார்க்க என்ன இல்ல, தைரியம் கிடைக்காது. அதனால தான் யார் பாடணும்? யார் மேல ஆதாரப்படணும்? இன்னொருத்தர் மேல ஆதாரப்படணும்.
இல்லாட்டி யார் என்ன சொல்லுவாங்களோ. இன்னைக்கு நாள் தீர்க்கதரிசிங்க ஃபேம ஜாஸ்தி ஆயிட்டாங்க. ஏன்னா எதுக்கு என்ன சொல்லுவாங்களோ. அந்நியர் என்னமோ யார்கிட்ட போறாங்க? சோசியங்காரர்கிட்ட போறாங்க. விசுவாசிங்க யார்கிட்ட போறாங்க? தீர்க்கதரிசிங்கிட்ட போறாங்க. ஏன் உனக்கு எல்லாம் கர்த்தர் வசனத்தை கொடுக்கல? உனக்கு கை கொடுத்தாருல்ல பைபிள். இது ஒன்று எவ்ரி பாஷையில் இல்லையல்ல, இல்லையா? இது எந்த பாஷையில் இருக்குது? தமிழ்ல நாம புரியும்படிக்கு உனக்கு படுப்பும் கூட கர்த்தர் தந்தாரு. இப்ப கையில என்ன கொடுத்தாரு? வேதத்தைய நம்ம மொழியில எழுதி கொடுத்தாரு நம்மளுக்கு. எந்தக்கு படிச்சு நீ உண்மையா கர்த்தர் வேணும்னு நினைச்சு நான் கர்த்தர் நடக்கணும், நான் பரலோகத்துக்கு போகணும் உனக்கு உண்மையா
மனசு இருந்துச்சுன்னு என்ன பண்ணுவேன்? நல்ல மனசோட வசனத்தை படிச்சுன்னா பரிசுத்தா உனக்கு என்ன பண்ணுவாரு? நீ நடக்க வேண்டிய வழிய அவர் என்ன பண்ணுவாரு? கத்து கொடுப்பார். பழைய ஏற்பாடு பக்தரை சொல்ற ஒரு வசனத்தை எனக்கு என்ன இருக்கு? பாதைக்கு வெளிச்சமா இருக்குது. அந்த வெளிச்சம் உங்ககிட்ட இல்லையா? அந்த காலத்துல அவங்ககிட்ட பைபிள் கூட கிடையாது. உங்ககிட்ட பைபிள் இருக்குது, தாவீதுகிட்ட பைபிள் கிடையாது தெரியுமா? அந்த காலத்துல பைபிள் இந்த மாதிரி இல்ல. ஒன்னும் பைபிள் யாருக்கிட்ட இருக்கா? பழைய ஏற்பாடு யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? ஒண்ணு யாருக்கிட்ட இருக்கு, ரெண்டாவது அது கூட எழுதி வச்சுக்கிட்டா ராஜா கிட்ட இருக்கு, ராஜா கிட்ட இருக்கு, இல்லாட்டி அவங்க கிட்ட இருக்கணும். புரியுதா? அவங்க கத்து கொடுப்பாங்க. அவங்க என்ன சொன்னா அது கத்துக்கிட்டு அது பக்கம் நடக்கணும் ஜனங்க. இன்னைக்கு நம்ம கையில என்ன இருக்குது? வேதமே கொடுத்துருக்குது. பொண்ணு இதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ண அவசரமே இல்லை. இந்த விஷயத்துக்கு வரலாம். நாம் அப்படி ஆதாரப்படணும்னா அர்த்தம் என்னன்னா, நீ என்ன இப்படி இருக்கிற? குழந்தையாதான் இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில. எத்தனை நாளுக்கு நம்ம குழந்தையா இருப்போம் சொல்லுங்க? 10 வருஷம் ஆனா கூட குழந்தை மாதிரி கையில் தூக்கிட்டு இருந்தாக்கா சந்தோஷமா இருப்பீங்களா? உங்க குழந்தை 10 வருஷம் ஆனா கூட அப்படியே இருக்குன்னு நினைச்சுக்கா, சந்தோஷமா இருப்புமா? எவ்வளோ வேதனை. எனக்கு பிறந்து 4 மாசத்துல அது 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 பாரம்ங்கிறது பிறகாட்டி உங்களுக்கு என்ன ஆகுது? துக்கமா எங்கெங்க சுத்துறீங்களோ ஹாஸ்பிட்டலுங்களுக்கு. அதே மாதிரி கர்த்தர் கூட பிறந்து எத்தனோ வருஷம் ஆயுங்கோட இன்னங்கோட கர்த்தருக்குள்ள நடக்க வேண்டிய ரீதி நடக்காட்டி, உங்களோட கால் மேல நீ நடக்காட்டி கதா பால் எடுத்த மாதிரி என்ன பண்ணுவாங்க? 3 மாசம் மேல என்ன அவன் கால் மேல அவன் நடக்கிறது கத்துக்குவான் இல்லையா? 4 வருஷம் பையன் பார்த்தோம்னா என்ன பண்ணுவான்? அவன் காலில் அவன் நடப்பான். கணக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு நடக்கணும் பிள்ளைங்க.
அப்படி நடக்காட்டி, ஓ இவனுக்கு ஏதோ ப்ராப்ளம், என்ன இந்த ப்ராப்ளம் என்னங்கிறது நம்மளுக்கு ஆராய்ச்சி பண்றது நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி பால் விடுறன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? என்ன சுயமா நீ நடக்கிறது கத்துக்குவா. எனவே இந்த பையன் சுயமா சாப்பிடுவான். பால் குடிக்கிறதுல என்ன சாப்பாடு சாப்பிட்றது கத்துக்குவான். சுயமா எந்திரிச்சு நடக்கிறது கத்துக்குவான். மொல்ல மொல்ல என்ன பண்ணுவான்? அவனே பல்லு விளக்குறது கத்துக்குவான், மூஞ்சி கலர் கத்துக்குவான், ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போற கத்துக்குவான், எல்லாம் கத்துக்குவான் அவன். இதுதான் பால் விடுறதுன்னா. அதே மாதிரி கர்த்தர் எப்போ நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறோம்னா, நீ வளர்ற மாதிரி நீ என்ன பண்ணணும்? வளரணும். ரட்சிப்படுறது என்ன ஆகணும்? வளர வேண்டிய ரீதியா வளரணும். அதனால்தான் இன்னொரு வசனத்துல கர்த்தர் சொல்றாரு என்ன தெரியுமா? எபிரேயர் நிர்வாகம் 4வது அதிகாரம், 4 5 5வது அதிகாரம் 12வது வசனம் படிங்க. 5:12.
காலத்தை பார்த்தால்
காலத்தை பார்த்தால்
போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு
போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு
தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை
தேவனுடைய வாக்கியங்களில் மூல உபதேசங்களை மறுபடி உபதேசிக்க வேண்டி இருக்கிறது.
மறுபடியும் உபதேசிக்க வேண்டிய இருக்கிறது.
இங்க சொல்றாரு, காலம் பிரகாரம் பார்த்தா இப்ப 5 வருஷமா இருந்தா 5 வருஷம் ஆயிருச்சு, என்ன பையன் பால் குடிச்சிட்டு இருந்தா என்ன சொல்லுவா? அடே இவ்வளவு வயசாகி போச்சு, ஏன்னா நீ தான் பால் குடிக்கிற அதான் சொல்லுவோம் நாம. அதே மாதிரி ரட்சிப்பட்டு இத்தனை காலம் ஆயிருச்சு, நீ என்ன எப்படி இருக்கிற? நீ போதகரா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் என்ன? இன்னொருக்கு சொல்ற லெவல்ல நீயே இருக்கும். நேற்று பார்த்து பாரு விசுவாசத்தை பத்தி. நம்ம விசுவாசம் என்ன இருக்கணும்? இன்னொருத்தருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கணும், இன்னொருத்தர் பலப்படுத்துற மாதிரி இருக்கணும், இன்னொருத்தர் ரட்சிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம விசுவாசம் அது மாதிரி வளரணும். நீ என்ன இருக்க? என்ன உனக்கு என்ன மூலப்பாடம் சொல்லிட்டு இருக்க? என்ன அது பண்ண வேண்டாம், பொய் பேச வேண்டாம், திருட வேண்டாம், சண்டை வாங்க வேண்டாம், அங்க போக வேண்டாம், இங்க போக வேண்டாம், என்ன பண்ண என்ன சொல்லிக்கிட்டே இருக்கணும். சின்ன பசங்க சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு வயசு வரும்போது சொல்லுவோம். ஒரு ரெண்டாவது வயசு வரும்போது என்ன பண்ணுவோம்? இன்னும் கொஞ்சம் வயசு வந்தப்பா தப்பு பண்ணா அடிப்போம், அடிப்பு சரி பண்ணுவோம். இன்னொரு வயசு வந்துடும், என்ன யூத் வந்து எவனஸ் வந்து அப்ப அடிப்புமா சொல்லிதான் பார்ப்போம். இன்னும் அது எவனது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்க அவனுக்கு இன்னும் அவன் இல்லை உங்க இஷ்டம், நீ என்ன பண்ணிக்க, உனக்கு தெரியும் எல்லாமேன்ட்டு விட்டு அடிச்சிடுவோம்.
இப்போ அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரட்சிப்பட்ட நாம கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன பண்ணாம வளரணும். வளர்ந்தப்பதான் கர்த்தருக்கு என்ன சந்தோஷம்.
புரிஞ்சா புரியலையாம்மா? என்ன பால் விடலையா? என்ன பால் குடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா? ஆ? மாதிரி பால் குடிச்சிட்டு இருந்தா கர்த்தருக்கு சந்தோஷமா இருக்குமா? தேவனுக்கு பிரியமா இருப்புமா? நாளைக்கு திருவிருந்தில் பங்கேற்று நாம் என்ன பண்ணோம் இன்னைக்கு? இதெல்லாம் நாம கூட என்ன இன்னைக்கு பால் விட்டுட்டு இனிமேல் கர்த்தர் சொன்னபடி நடக்கிறதுக்கு என்ன நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வரணும். அதனால் இந்த மத்தியானம் நம்ம பரிசீலனை பண்ணிக்கலாம். எதுக்குன்னா நம்மளுக்கு ஞானஸ்தான காரியக்கிரமம் இருக்குது కాబట్టి நான் இப்போ முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். அதனால நாம் உங்கள்கிட்ட கேட்ட வச்சனத்தைய நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம தியானம் பண்ணலாம். நம்ம என்ன பண்ணணும்? பரிசீலனை பண்ணிக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. இசாக்கு பால் என்ன பண்ணாரு? பெருகினாரு, வளர்ந்தாரு. வளர்னால என்னாச்சு? பாலும் கூட விட்டுட்டாரு. நாம் என்ன பால் விடாம இருக்கிறோம்? நம்ம என்ன வளரமானிக்கிறோம். நாம எப்ப நம்ம வளர்ந்துட்டு வரோமோ ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்? நமக்குள்ள இருந்தா இந்த சரீர சம்பந்தமான சுபாவம் எல்லாம் போயெல்லாம் ஆவிக்குரிய மனசு நமக்குள்ள வரும். அப்போதான் நம்மளுக்கு தைரியமா கர்த்தர் வச்சன பிறகு என்ன வாழணுங்கிறது என்ன ஆசை மனசு வரும். நீ ஒண்ணு உனக்குள்ள இருந்து வெளியே போனாதான் இன்னொன்னு வரும். சரீர சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்குள்ள இருந்து வெளியே போனாக்க அப்புறம் ஆவிக்குரிய காரியங்கள் உங்களை வரும். ரெண்டு இருக்காது, ரெண்டு இருக்க முடியாது, ரெண்டுமே எதுவுமே இருக்காதுங்க. ஒண்ணு போனாதான் அந்த இடத்துக்கு என்ன வரும்? வேற வரும். கோபம் போனா உங்களை சாந்தம் வரும். அர்த்தம் பண்ணிச்சா? உங்களுக்கு பகை போனா அன்பு நேசிக்கிற மனசு வரும். இந்த உலக சம்பந்தமான ஆசைகள் இச்சைகள் போனா உனக்கு பரலோக சம்பந்தமான ஆசைகள் இச்சைகள் வரும். ஒண்ணு போக ஒண்ணு வராது. ஏன்னா உனக்கு இருக்கிறதா நீ ஒருத்தரே தானே, ரெண்டு பேர் இல்லையா? உனக்குள்ள ஒரே மனசு தானா, ஒரே உதயம் தானா, ஒரே தேகம் தானா? இவர்கள் கர்த்தர் வாசமான என்ன பண்ணணும்? இந்த சரீர சம்பந்தமான காரியங்கள் நமக்குள்ள இருந்து வெளியே போனாதான் அவர் வந்து பரிபூர்ண நமக்குள்ள நிவாசம் பண்ணுவார். அப்பேற்பட்ட நிலைமைக்கு நம்ம என்ன இன்னைக்கு வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. கர்த்தர் சித்தமானாக்க சாயங்காலம் ஆடி மிகத்தா விஷயம் நம்ம கற்றுக்கலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசிப்பாக. எல்லாம் கூட முழங்காலிட்டு ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். எல்லாம் கூட முழங்கால் இல்லாம்.
Hallelujah, praise God. கர்த்தரோட வசனத்தை கேட்ட பிரிய சகோதரி சகோதரனே, அப்ரஹாம் அவர் மகனாகிய இசாக்கு பால் விட்டப்போ அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாயி ஒரு விந்துயை ஏற்பாடு பண்ணார். Hallelujah, praise the Lord. பிறந்தப்ப அவர் சந்தோஷப்படல, என்னமோ நம்மளுக்கு தெரியாது வேணா. இப்ப விந்து அவர் பண்ணல வேணா. மகன் எப்ப இது பால் விட்டானோ அப்போ அப்ரஹாம் ஒரு விந்து பண்ற மாதிரி நம்ம வசனத்துல பார்க்கிறோம். அதே மாதிரி பிரியா சகோதரி சகோதரனே, நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுக்காக, கிறிஸ்து கூட வாரசுல இருக்கிறதுக்காக நீ பிறந்திருக்கிற. பிறந்த நீ எவ்வளவு மட்டும் நீ வளரல, வளர்ந்திருக்கிற. உண்மையா நீ வளர்ந்திருந்தா நீ பாலிய மறக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. பால் விட வேண்டிய அவசரம் இருக்கிறது. நான் பால் விடாம ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னாக்க நீ இன்னும் அங்கோட குழந்தை தான். எத்தனை வருஷமாச்சு நீ ரட்சிப்பட்டு, எத்தனை வருஷமாச்சு, எத்தனை வசனம் கேட்டிருக்கிற, இன்னா நீ குழந்தை மாதிரி சரீர சம்பந்தமான விஷயத்துல மனச வச்சுக்கிட்டு சரீர சம்பந்தமான கிரியைகளோட வாழ்ந்து கொண்டிருந்தா நீ கர்த்தராக தேவனை பிரியப்படுத்துறவன் இல்லை. உன்னை பார்த்து கர்த்தராக தேவன் எவ்வளோ துக்கப்படுறார். உங்களுக்கு ஒரு பரிசுத்தாவி எவ்வளவு துக்கப்படுது. Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord. அதனால இந்த காலையில் நேரத்து, இந்த மத்த நேரத்துல நீ பரிசீலனை பண்ணிக்கிட்டு, கர்த்தாவே உண்மையே நம்மளுக்குள்ள நான் என்ன குழந்தையா இருக்கிற, இனிமேல் நான் குழந்தையா இருக்கக்கூடாது கர்த்தாவே. ரட்சிப்பட்டு எத்தனோ காலம் ஆயிருச்சு, இன்னும் நான் ஒருத்தர் மேல ஆதாரப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை மன்னிச்சுங்க கர்த்தாவே. Hallelujah, praise the Lord. இன்னும் சரீர சம்பந்த சிந்தைகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் சரீர சம்பந்த கிரியையில மூலியமா வாழ்ந்துட்டு இருக்கிற. என்ன நான் நீ சொன்ன வசன பிரகாரம், உபதேச பிரகாரம் வாழ முடியல கர்த்தாவே, என்னை மன்னிச்சிருங்க, கிருபை கொடுங்க என்று உண்மையா முறிஞ்ச மனசோட கண்ணீரோட கர்த்தர்கிட்ட நமக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு காரியங்களை ஒப்புக்கொண்டு கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, praise the Lord. இன்னிலிருந்து கர்த்தாவே, நான் பால் குடிக்கிற நிலைமையில் இருக்கக்கூடாது. நான் வளர்ந்து உங்களோட வசன பிரகாரம் வாழ்ற மாதிரி வசனத்தை வாசித்து உங்களோட வழியை தெரிந்து கொண்டு நான் உனக்காக வாழ்றதுக்கு எனக்கு உங்களோட கிருபை கொடுங்க, பலப்படுத்துங்க, என்னோட கை பிடிச்சி நடக்க வைங்க கர்த்தாவே. ஹல்லேலூயா, praise the Lord.
செய்து கொள்வோம். பரிசுத்தமான எங்கள் பிதாவே, உம்மை போற்றி புகழுகிறோம் ஐயா. நல்லவரே அப்பா, வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எவ்வளவு தகப்பன் இந்த நாட்களிலும் கூட நீர் எங்களோட பேசின ஒவ்வொரு வார்த்தை நிமித்தமாக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் அப்பா சிறு பிள்ளையாக வாழாமல் தகப்பனே அப்பா வளர்ந்து வாலிபராக மாற அப்பா தேவனே பலமான தகப்பனே வாக்கு வசனங்கள் உண்டு தகப்பனே அப்பா பலம் பெற்று உமக்கு சாட்சியா ஜீவிக்க நீங்க கிருபை செய்யுங்க. அப்படி கேட்ட ஒவ்வொரு பிள்ளையும் நீர் அப்பா தகப்பனை பலப்படுத்துங்க, ஆயத்தமாக்க சித்தம் செய்யுங்க. அதே விதத்தில் சுவாமி சோத்திரிக்கும் தினத்தில் அப்பா தேவனே ஞானஸ்நான விஷயத்திலும் கூட நீரே மகிமை கனமடையத்தக்க தகப்பனே வந்து அனைவரும் கூட நீர் ஆசீர்வதிக்குமாறு கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்டு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.